அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த நாளில் நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதி வருதுங்க. மேலும் ஆவணி அவிட்டமும் நாளைக்கு நமக்கு இருக்குது. ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கும் தண்ணீரில் ஒரு சில பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்முடைய கர்ம வினைகள் குறையும், பாவங்கள் நீங்கும், செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தீபம் ஏற்றும் போது நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும் என்பது குறித்தும் வந்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை வந்து நான் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ ஒவ்வொரு மாதத்திலுமே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. ஏன்னா பௌர்ணமி அப்படிங்கிறது அனைத்து விதமான பெண் தெய்வ வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாகவே கருதப்படுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடு இதெல்லாம் அந்த அன்னைக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை நமக்கு தரும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் பௌர்ணமி அன்னைக்கு நிறைய நேர்மறை ஆற்றல்களை நிலவிடமிருந்து இந்த பூமி பெறப்படுவதாகவும் சொல்லப்படுது. நம்ம எந்த ஒரு பரிகாரமும் செய்யல, வழிபாடு செய்யலைனாலும் ஒரு பத்து நிமிடமாவது நல்லா நிலவு தெரியக்கூடிய இடத்துல போய் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு அந்த நிலவையே பார்த்துட்டே இருந்தோம் அப்படிங்கும்போது நம்முடைய மனதில் இருக்கிற தேவையில்லாத குழப்பங்கள், சங்கடங்கள் எல்லாமே நீங்கி மனம் அமைதி பெறுவதை கண்கூடாவே வந்து நீங்கள் பார்க்கலாம். மேலும் அமாவாசை நாளில் ஒரு பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும், சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும்னு எந்த அளவுக்கு உறுதியாக நம்புகிறோமோ அதே அளவு நம்பிக்கையை நீங்கள் பௌர்ணமி அன்று செய்யக்கூடிய பரிகாரத்தின் மீதும் வைக்கணும். ஏன்னா இந்த நாளில் செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரத்திற்குமே நல்ல பலன் சீக்கிரமாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த ஆவணி மாத பௌர்ணமி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வருது. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக கருதப்படுது. சந்திர பகவானுக்கு உகந்த திதி தான் இந்த பௌர்ணமி திதி. அப்போ அவருக்குரிய கிழமையிலேயே அவருக்குரிய திதி வருது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாகவே பார்க்கப்பட்டு வருது. அப்போ மற்ற பௌர்ணமிகளில் செய்வதை காட்டிலும் இந்த பௌர்ணமியில நம்ம செய்யும் போது சீக்கிரமாகவே நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் ஆவணி அவிட்டம் வந்து நாளைக்கு நமக்கு இருக்குது. இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கை அதிகப்படுத்தி தரக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். அவிட்ட நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டில் தவிட்டு பானையில கூட தங்கம் சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது அந்த அளவுக்கு வந்துட்டு தங்கம் சேர்த்துவாங்களாம். தங்கம் வைப்பதற்கே இடமில்லாம தவிடு போட்டு வச்சிருக்கிற அந்த பானையில கூட போட்டு வைப்பாங்களாம். அந்த அளவுக்கு வந்து நிறைய வந்து நகை சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில பார்க்கும்போது இப்ப நான் பொன் பொருள் ஆபரணம் சேர்வதற்குண்டான ஒரு எளிய தாந்திரிக பரிகாரம் தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே இந்த பௌர்ணமிக்கு செஞ்சு பலனடையுங்க. சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இப்போது நான் சொல்கிற பரிகாரத்தை ஒரு நிமிடம் நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ ம பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்கள் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை இரவு எட்டு டு ஒன்பது மணியான சந்திரஹோரையில் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சந்திர பகவானுக்கு உகந்த திதி சந்திரனுக்கு உரிய கிழமையில வருது. அதனால அவருக்கு உரிய ஹோரை நேரத்தில் செய்யும்போது நமக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய வெல்வெட்டு துணியோ இல்லை காட்டன் துணியோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் கசகசா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை வந்து ஒரு ஒரு மணி நேரமாவது தண்ணீரில் நல்லா ஊற வச்சு அதை மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதனுடைய பாலை வந்து நீங்கள் வடிகட்டி எடுக்கணும். இப்போ அந்த பாலில் இந்த வெள்ளை நிற துணியை நீங்கள் நல்லா முக்கி எடுக்கணும். அதாவது நல்லா இது ஊறி அந்த பால் வந்து இந்த துணியில் நல்லா ஊறி இருக்கணும். அதன் பிறகு புழிஞ்சிட்டு நிழல்லையே உலர்த்திட்டு பரிகாரத்துக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தணும். ஒருவேளை உங்களுக்கு கசகசா கிடைக்காது, மேலும் அது அதிக விலையில இருக்குது, எங்களால் வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா காய்ச்சாத பசும்பால் இருக்குது இல்லையா, அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எடுத்துட்டு அந்த துணியை நல்லா அதில் முக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதன் பிறகு அதை புழிஞ்சு நீங்கள் நிழல்ல உலர்த்தி இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கலாம். இந்த வேலையெல்லாம் நீங்கள் காலையில் நேரத்துலேயே பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளே பண்ணும்போது அந்த துணி நல்லாவே வந்து உலர்ந்திருக்கும். அதனால தான் முன்னாடியே வந்து பண்ண சொல்கிறேன். சரி, இப்போ இந்த துணியை எடுத்துட்டு வீட்டில் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு முழு முதற் கடவுளான விநாயகரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் இன்றைய நாளுக்குரிய தெய்வமான சிவபெருமானையும் சந்திர பகவானையும் வாராகி அன்னையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரம் செய்யறேன், இதன் மூலமாக எனக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படணும், பொன் பொருள் ஆபரணம் சேரணும்னு மனதார வந்து வேண்டிக்கிட்டு பூஜை அறையில் உட்காந்தோ இல்லை சுவாமி படங்களை நீங்கள் செல்ஃபில் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதுக்கு கீழே உட்காந்தோ இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்போ இது நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த துணியை விரித்து வச்சுட்டு இதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து வைக்கிறீங்க. இந்த ரெண்டு ஏலக்காயும் விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஒரு ஏலக்காயாக இருக்கணும். அடுத்து ரெண்டே ரெண்டு கிராம்பு வைக்கிறீங்க. இது பார்த்தீங்கன்னா மொட்டுக்களோடு இருக்கிற முழு கிராம்பாக நீங்கள் பயன்படுத்தணும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது.
அடுத்து ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கு உகந்த இந்த பௌர்ணமி தினத்தில் நம்ம இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தும் போது இது பல்கி பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து பணமும் சேரணுங்கிறதுக்காக இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை இதில் வைக்கிறோம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி இலைகள் வந்து தேவைப்படுது. இந்த துளசி இலைகளை நீங்கள் காலையிலேயே பறிச்சுட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஏன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே பறிக்கக்கூடாது. அதனால் முன்னாடியே பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுவது ஏதேனும் ஒரு பழைய வெள்ளி கம்மலோ இல்லை மோதிரமோ ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். இதன் மூலமாக நல்ல ஒரு வெள்ளி ஆபரணங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் தங்க ஆபரணம், இப்போ ஏதாவது உடஞ்சி போன மூக்குத்தி, திருகாணி, ஏதாவது ஒரு தோட்டினுடைய அந்த கீழே இருக்கிற டிராப்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு குண்டு மணி அளவு தங்கம் இருந்துச்சு அப்படின்னா கூட அதையும் வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். வெள்ளி வந்து கம்பல்சரியாக நீங்கள் வைக்கணும். தங்கம் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வைங்க. வெள்ளிலையுமே இப்போ உங்கள் குழந்தைகள் கொலுசு போட்டுட்ருக்காங்க, அந்த கொலுசுகளினுடைய முத்துக்கள் விழுந்திருக்கு, அதை நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்கும் போது அதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ இதை வந்துட்டு நல்ல ஒரு வெள்ளை நிற நூல்லையோ இல்லை இந்த துணியினுடைய ஒரு கார்னரையோ நீங்கள் கட் பண்ணி நல்ல சின்ன மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. அடுத்து பூஜை அறையில் செய்யக்கூடியவங்க இந்த மூட்டையை சாமி படத்தின் முன்பு வச்சு நல்லா ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. பீரியட்ஸில் இருக்கிறவங்க ஹால்லேயே உட்காந்து இந்த பரிகாரத்தை செஞ்சு இப்போ உங்கள் வீட்டில் மொட்டை மாடியிலையோ இல்லை பால்கனிலேயோ எங்கே வந்து இந்த பௌர்ணமி நிலவு நல்லா வந்து பிரகாசமாக தெரியுமோ அந்த இடத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க. கூடவே வந்து ஒரு விரிப்பையும் எடுத்துகிட்டு போயிடுங்க. எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ விரிப்பை விரித்து வச்சு நீங்களும் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் இந்த மூட்டையை வந்து வச்சுக்கோங்க. பூஜை அறையில் வச்சவங்களும் இந்த மூட்டையை எடுத்துட்டு நிலவை தெரியற இடத்துக்கு போயிடுங்க. ஒரு பத்து நிமிடம் அப்படியே வந்து நீங்கள் அந்த நிலவை கண் கொட்டாமல் பார்த்துட்டுருங்க. கண்களை மூடாதீங்க. இப்போ அந்த நிலவினுடைய நேர்மறை ஆற்றல் அனைத்துமே உங்கள் மீதும் நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க இல்லையா இந்த மூட்டை, இது மீதும் நல்லா வந்து விழும் ஒரு பத்து நிமிடம். அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ நகை வைக்கக்கூடிய இடத்துலையோ அப்படியே பத்திரமா வந்துட்டு வச்சிடுங்க. இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு இதில் இருக்கக்கூடிய அந்த கம்மல், ஒரு ரூபாய் நாணயம், இந்த வெள்ளி இதெல்லாம் மட்டும் எடுத்துக்கிட்டு மற்றவையெல்லாம் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் அந்த துணியை அலசிட்டு இதே போல் பௌர்ணமி என்று பரிகாரம் செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் நீங்கள் இதே பரிகாரத்தை செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏற்கனவே இந்த பரிகாரம் குறித்து நம்ம சேனலில் போட்டது தான். இதை செஞ்சு ஒரு சகோதரிக்கு ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்க காசு இல்லாமல் இருந்தது. நான் ரெண்டு பவுனுக்கு வந்துட்டு நகை வாங்கியிருக்கேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக என் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இந்த பதிவை மறுபடியும் உங்களோட வந்து பகிர்ந்துக்கிறேன். எல்லாருமே செஞ்சு பலனடைங்க. ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.